புரிதல் இல்லா உறவு. சில உறவுகள் நம்மோடு இணையாதிருந்திருந்தால் ஒருவேளை இனிமையான பயணமாக நம் வாழ்க்கை தொடர்ந்திருக்குமோ என்று புரிதல் இல்லா துணையோடு வாழும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தன் வாழ்க்கையை நினைத்து இடிந்து போயிருப்பார்கள். புரிந்து கொள்ள முடியாத ஒருவருக்காக நீ உன்னை வருத்தி கொள்ளாதே. விரக்தி தான் மிஞ்சும். மாறாக மாற்றி யோசி. தவறாய் யோசிக்கும் கண்ணோட்டமும் ஒருவேளை தவறானவர்களின் பழக்கத்தால் கூட ஒருவேளை அப்படி பேசியிருக்கலாம். நீ சரியான நபராக இருந்திருக்கிறாய். எப்பொழுதும் சரியான பாதையில் மட்டும்தான் போவாய் என்ற எண்ணம். ஒரு நாள் அவர்கள் உன் உண்மையான அன்பை புரிந்து வந்தால் அந்த உணர்வே மிக்க மகிழ்ச்சி. உணராவிட்டால் உன் உணர்வுக்கு முக்கியத்துவம் தராத புரிதல் இல்லாதவரோடு வாழும் நீ இன்னும் சீரும் சிறப்புமாய் வாழ வாழ்த்துக்கள். இந்த கவிதை.